வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். 17வது குடிமைப் பணிகள் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திரமோடி புதுதில்லியில் குடிமை பணியாளர்களிடையே நாளை உரையாற்றுகிறார். நாட்டின் அந்நிய பண பரிவர்த்தனைகள் பன்முகத்தன்மையுடன் நிலையான வளர்ச்சி கண்டு வருவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகை கிறிஸ்தவ மக்களால் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் 10 லட்சம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுடன் வளர்ச்சி திட்டங்கள் முனைப்புடன் செயல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். IPL Twenty20 cricket போட்டியில் மும்பையில் இன்றிரவு சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை இண்டியன்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி 17வது குடிமைப் பணிகள் தினத்தை ஒட்டி புதுதில்லியில் நாளை குடிமை பணியாளர்களிடையே உரையாற்றுகிறார். பொது நிர்வாகத்தில் சிறப்பான செயல்பாடு, மாவட்டங்களில் ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் முன்னோடி மாவட்ட திட்டங்களை செயல்படுத்துவதில் புத்தாக்கம் உள்ளிட்ட 16 பிரிவுகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பிரதமர் விருதுகளை வழங்குகிறார். இதனிடையே 2 நாள் பயணமாக நாளை மறுநாள் பிரதமர் சவுதி அரேபியா செல்கிறார். முதலீடு மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பது மற்றும் பரஸ்பர சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் குறித்து சவுதி அரேபிய மன்னர் முகமது பின் சல்மானுடன் பிரதமர் முக்கிய ஆலோசனைகளை மேற்கொள்கிறார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 121வது முறையாக வரும் 27ஆம் தேதி காலை 11 மணிக்கு பிரதமர் நாட்டு மக்களிடையே உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய தங்கள் கருத்துக்களை பொதுமக்கள் நமோ செயலி, மைகவ் இணையதளம், 180011178000 என்ற தொலைபேசி எண் அல்லது 1922 என்ற எண்ணில் குறுஞ்செய்திகளாகவும் வரும் 25ஆம் தேதி வரை தெரிவிக்கலாம். இந்திய நிதி சந்தைகள் பன்முகத்தன்மை மற்றும் மீட்சியுடன் நிலையான பொருளாதார வளர்ச்சி கண்டு வருவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். பாலியில் நடைபெறும் 24வது நிலையான வருவாய் பணச்சந்தை ஃபிம்டா மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் இந்திய அந்நிய செலாவணி சந்தை மதிப்பு 60 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக கூறினார். தினசரி பண பரிவர்த்தனைகள் 3 லட்சம் கோடி ரூபாயிலிருந்து 5,40,000 கோடி ரூபாய் என்ற அளவை எட்டியுள்ளதாக கூறிய அவர், அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட நிதி நிர்வாக சீர்திருத்தங்களால் இது சாத்தியமானதாக தெரிவித்தார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அமெரிக்கா சான் பிரான்சிஸ்கோவில் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் இன்று உரையாற்றுகிறார். முன்னணி நிதி மேலாண்மை மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் இருதரப்பு வர்த்தக பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்கிறார்.
இந்தியாவின் படைப்பாற்றல் பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார். மும்பையில் வரும் 1ஆம் தேதி தொடங்கும் வேவ்ஸ் உலக ஒளிவொலி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகளாவிய ஊடக பொழுதுபோக்கு சூழலில் புதிய நடைமுறைகளுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இயேசு பிரான் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் உயிர்ப்பு பெருவிழா உலகெங்கும் உள்ள கிறிஸ்தவ மக்களால் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கியமாதா பேராலயம், நாகர்கோவில் கோட்டார் புனித சவேரியார் தேவாலயம், பாளையங்கோட்டை தூய சவேரியார் பேராலயம் உள்ளிட்ட அனைத்து தேவாலயங்களிலும் நள்ளிரவு ஈஸ்டர் சிறப்பு திருப்பலிகளும் ஆராதனைகளும் நடைபெற்றன. வேளாங்கண்ணி பேராலயத்தில் இன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தமிழ், மலையாளம், கொங்கணி, ஆங்கிலம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேளாங்கண்ணியில் இன்று அதிகாலை ஈஸ்டர் பண்டிகையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதற்காக பேராலயத்தின் கலையரங்கில் நேற்று இரவு 11:30 மணி முதல் பாஸ்கா திருவிழிப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் கைகளில் மெழுகுவர்த்திகளை ஏந்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர். தொடர்ந்து இயேசு உயிர்த்தெழுந்ததை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. இதில் இயேசு உயிர்த்தெழுந்த நிகழ்வுகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு நடத்தி காட்டப்பட்டது. வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழ், மலையாளம், கொங்கனி, ஆங்கிலம், இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி பிரார்த்தனையில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
புனித வெள்ளியன்று சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த இயேசுபிரான் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த நிகழ்வு ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு பனிமய மாதா பேராலயத்தில் இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. உயிர்த்தெழுந்த இயேசுபிரானை வரவேற்கும் விதமாக மக்கள் தங்களது கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி உயிர்த்தெழுந்த இயேசுபிரானை வரவேற்றனர். ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி உலக அமைதி வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
இந்நாளை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்ட செய்தியில், உண்மை, நீதி மற்றும் இரக்கத்தின் வழியில் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மனித குலத்தை ஊக்குவிப்பதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் விடுத்துள்ள செய்தியில், இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் சமூக நல்லிணக்கத்தை எடுத்துரைப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், நம்பிக்கை, கருணை அதிகரித்து மகிழ்ச்சி பெருகட்டும் என கூறியுள்ளார். வெறுப்பு, வன்முறை நீங்கி நல்லிணக்கம் செழித்து வளர இயேசுபிரானின் போதனைகள் வழிகாட்டட்டும் என தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கான நீதியை பெற தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தனியார் நாளிதழுக்கு அவர் அளித்த பேட்டியில், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாது என்பதை நாடாளுமன்றத்தில் பிரதமர் அறிவிக்க வேண்டும் என்றார். மும்மொழி கொள்கை, நீட் தேர்வு எதிர்ப்பு உள்ளிட்ட நிலைப்பாட்டில் மாநில அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
10 லட்சம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுடன் தமிழகத்தில் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு பொருளாதார மேம்பாடு உறுதி செய்யப்படுவதாக கூறிய அவர், மாநிலத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் முனைப்புடன் செயல்படுத்தப்படுவதாக எடுத்துரைத்தார். போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த முதலமைச்சர், போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படுவதாக கூறினார். தமிழகத்தின் அனுமதி இல்லாமல் காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கர்நாடக அரசு கட்ட முடியாது என மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் சேவூரில் 6.5 கோடி ரூபாய் மதிப்பில் தூர்வாரும் பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், மேகதாது அணை தொடர்பான திட்ட மதிப்பீட்டால் எவ்வித பாதிப்பும் இல்லை என்றார். அணை கட்ட மத்திய அரசின் சுற்றுச்சூழல் நீர்வளத்துறை அனுமதி வழங்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், இவ்விஷயத்தில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். மதுரை சித்திரை திருவிழா முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு இன்று ஆலோசனை மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில அமைச்சர்கள் திரு மூர்த்தி, திரு ஏவா வேலு, திரு பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு, மதுரை கோரிப்பாளையம் அப்பல்லோ பால பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக கூறினார்.
மதுரை மக்களுடைய வேண்டுகோளுக்கு இங்க கோரிப்பாலம் அப்பல்லோ பாலம் பாலப்பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எந்த விதமான சிறு ஒரு சலசலப்பும் இல்லாமல் இந்த பகுதியெல்லாம் தற்காலிகமாக செப்பனிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறோம். அதனால இந்த ஆண்டு இந்த அழகர் வைகாற்றிலே வந்து இறங்குற நிகழ்வு சிறப்பாக நடைபெறும்.
சித்திரை திருவிழாவிற்கு வரும் பக்தர்களின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும் என கூறிய அவர், அன்னதானம் வழங்குபவர்கள் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் அனுமதியை பெற அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். அரியலூர் மாவட்ட மைய நூலகத்தில் 19 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையத்தை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் இன்று திறந்து வைத்தார். நீலகிரி கேரளா எல்லையில் நாடுகாணி சோதனைச் சாவடியில் புதிதாக இ-பாஸ் பதிவு செய்துள்ளவர்களுக்கு ஏற்படும் காலதாமதம் சரி செய்யப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டத்தில் புதிய கட்டுப்பாடுகளுடன் இ-பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதனால் மாவட்டத்தில் உள்ள 15 சோதனை சாவடிகளில் இ-பாஸ் சோதனைக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். நாள் ஒன்றுக்கு 6000 வாகனங்களும் வார இறுதி நாட்களில் 8000 வாகனங்களும் மாவட்டத்திற்குள் வந்து செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. புதிதாக இ-பாஸ் பதிவு செய்பவர்களுக்கு அனுமதி கிடைக்காததால் சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் சாலையிலேயே காத்திருக்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் தொலைத்தொடர்பு சேவை குறைபாடு காரணமாக இ-பாஸ் பதிவு செய்வதில் தாமதம் ஏற்பட்டு வருவதாகவும் விரைவில் இ-பாஸ் பதிவு சீராகும் என தெரிவித்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
புதுக்கோட்டை மாவட்ட அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் முதலமைச்சரின் காலை மற்றும் மதிய உணவு திட்ட செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. IPL Twenty20 cricket போட்டியில் சண்டிகரில் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவை எதிர்கொள்கிறது. மும்பையில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் மும்பை இண்டியன்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸுடன் மோதுகிறது.
Maharashtra open grand master chess champion பட்ட போட்டிகள் புனேயில் நாளை தொடங்குகின்றன. வரும் 28ஆம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் America, Indonesia, Slovakia, Belarus, Uzbekistan உள்ளிட்ட 13 நாடுகளின் முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். 17வது குடிமைப் பணிகள் தினத்தை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் குடிமை பணியாளர்களிடையே நாளை உரையாற்றுகிறார். நாட்டின் அந்நிய பண பரிவர்த்தனைகள் பன்முகத்தன்மையுடன் நிலையான வளர்ச்சி கண்டு வருவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இயேசு பிரான் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகை கிறிஸ்தவ மக்களால் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் 10 லட்சம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுடன் வளர்ச்சி திட்டங்கள் முனைப்புடன் செயல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். IPL Twenty20 cricket போட்டியில் மும்பையில் இன்றிரவு சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை இண்டியன்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.